கோதூளி லக்னம். கோ என்றால் பசுமாடு. இந்த பசுமாடு காலையில் 6 மணியை போல் மேய்ச்சலுக்கு அழைத்து செல்வார்கள். அதே மாதிரி சாயந்தரம் மாலை 6 மணிக்கு வீட்டிற்கு அழைத்து வருவார்கள். அந்த பசுவானது நடந்து செல்லும் பொழுது அந்த இடத்துல அந்த கால் பட்ட அந்த தூசி இருக்குது பார்த்தியா, அதுக்கு பேர் தான் கோ தூளி என்று பெயர். அந்த நேரத்திற்குத்தான் கோதூளி லக்கணம் என்று சொல்லுவார்கள். பொதுவாக இது சூரியன் உதயம் மற்றும் சூரியன் அஸ்தமனம் ஆகும் காலமே அது சரியான கோதூளி லக்கணம் என்று குறிக்கப்படுகிறது. அது பகவானது தனது முதல் காலடியை எடுத்து வைக்கும் நேரம் என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த காலடியில் சகலவிதமான தேவர்களும் வாசம் செய்யக்கூடிய காலமாகுமாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரம்தான் கோதூளி லக்கணம். இந்த லக்கணத்திற்கு திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய எந்தவித தோஷங்களும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நேரத்தில் செய்வதற்கு ஏற்ற காலம் என்பதால் இதற்கு கோதூளி லக்கணம் என்று நமது ஜோதிட பெரியோர்கள், அறிஞர்கள் கூறியிருக்கிறார்கள்.